வணக்கம். ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமை ராமாயண கதை நம் சேனலில் போடப்படும். அனைவரும் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். கௌசல்யாவின் அன்பு மகனே ராமா, மனிதர்களில் சிறந்தவரே, இரவும் பகலும் சந்திக்கிற விடியற்காலை நேரம் நெருங்கிவிட்டது. தினம்தோறும் செய்வதற்குரிய தெய்வீக தொடர்புள்ள கடமைகள் இப்போது செய்ய தக்கனவாகின்றன. எழுந்திருப்பாயாக என்று கம்பீரமான குரலில் பேசி உறங்கிக் கொண்டிருந்த ராமரை விஸ்வாமித்திரர் எழுப்பினார். ராமரை எழுப்புவதற்காக விஸ்வாமித்திரர் கூறிய கௌசல்யா சுப்ரஜா ராமா என்று தொடங்குகிற இந்த ஸ்லோகம்தான் பலருக்கும் அறிமுகம் ஆகியுள்ள வெங்கடேஷ சுப்ரபாதத்தில், அதாவது திருப்பள்ளியெழுச்சியில் முதல் ஸ்லோகமாக எடுத்தாளப்பட்டிருக்கிறது. மகாமுனிவர் விஸ்வாமித்திரரின் குரலை கேட்டு மனிதர்களில் மேம்பட்ட வீரர்களாகிய ராமரும் லக்ஷ்மணனும் உறக்கத்திலிருந்து எழுந்து குளித்து முறைப்படி செய்ய வேண்டிய ஜபங்களை செய்தனர். அதன் பின்னர் அந்த இடத்திலிருந்து முனிவருடன் புறப்பட்ட அவர்கள் சரயு நதியும் திரிபதகை என்ற நதியும் கலக்கிற இடத்தில் அமைந்திருந்த ஒரு புனித ஆசிரமம் அமைந்த இடத்தை அடைந்தனர். அந்த ஆசிரமத்தை பற்றிய விவரங்களை அறிந்து கொள்ளும் விருப்பத்தை ராமரும் லக்ஷ்மணனும் வெளியிட விஸ்வாமித்திரர் விளக்கமளித்தார். பண்டிதர்களால் காமன் என்று அழைக்கப்படுகிற மன்மதன் சிவபெருமானின் தவத்தை கெடுக்க முயற்சி செய்த இடம் இது. கெட்ட எண்ணம் கொண்டு நடந்த அவரை தன் கண் பார்வையினாலே பரமசிவன் எரித்து பொசுக்கினார். தேவர்களுக்கெல்லாம் ஈசனாகிய அவரால் அவர் அங்கங்கள் அற்றவரானார். அக்காரணம் கொண்டு அன்றைய தினத்திலிருந்து அவருக்கு அனங்கன், அங்கங்கள் அற்றவர், உருவமற்றவர் என்ற பெயர் உண்டாயிற்று. மன்மதன் இவ்வாறு அங்கங்களை இழந்த இந்த இடம் அங்கதேசம் என்ற பெயருடன் வழங்கலாயிற்று. இங்கே இருக்கிற புனிதமான ஆசிரமம் பரமசிவன் தவம் செய்த இடத்தில் அமைந்திருக்கிறது. இப்போது இங்கே தவம் செய்கிற முனிவர்கள் பரமசிவனின் கருணையை பெற்றவர்கள், புண்ணிய சீலர்கள். இப்படி கூறி விஸ்வாமித்திரர் அரசகுமாரர்கள் இருவரையும் அந்த ஆசிரமத்துக்கு அழைத்து சென்றார். அங்கே இருந்த முனிவர்கள் விஸ்வாமித்திரருக்கு உரிய மரியாதைகளை செய்தார்கள். காமாசிரமஸ்தானம் என்கின்ற அந்த இடத்தில் அன்றைய இரவை அவர்கள் கழித்தனர். அடுத்த தினம் பொழுது விடிந்தவுடன் காலை கடமைகளை செய்து முடித்த பின்னர் முனிவர்கள் ஏற்பாடு செய்த ஓர் ஓடத்தில் அமர்ந்து விஸ்வாமித்திரரும் ராமர் லக்ஷ்மணரும் நதியை கடந்தனர். தென்கரையை அடைந்து நடக்கத் தொடங்கி சிறிது நேரத்துக்கு பிறகு மனித சஞ்சாரமே இல்லாத ஒரு பயங்கரமான காட்டை அவர்கள் அடைந்தார்கள். அது பற்றி விவரங்களை விஸ்வாமித்திரர் எடுத்து சொன்னார். ஒரு முறை இந்திரனை பாவம் பீடித்த பொழுது அவரை அதிலிருந்து விடுவிக்க தவசிரேஷ்டர்களும் முனிவர்களும் அவரை புனித நீராட்டிய இடம் இது. குற்றத்திலிருந்து விடுபட்ட இந்திரன் தான் செய்த பாவத்தை ஏற்று தன்னை மன்னித்த அந்த பூமிக்கு வரம் அருளினார். மலத நாடுகள் என்றும் கரூச நாடுகள் என்றும் பெயர் கொண்டு உலகில் அந்த பிரதேசங்கள் பெரும் சிறப்போடு விளங்கும் என்று இந்திரனால் வாழ்த்தப்பட்ட இந்த இடம் நீண்ட காலம் பெரும் செழிப்புடன் விளங்கியது. இப்படி சிறப்போடு இந்த பூமி விளங்கி வருகையில் தாடகை என்ற பெயருடைய யக்ஷ பெண்மணி பிறப்புற்றாள். அவளுடைய கணவரின் பெயர் சுந்தன். அவருடைய மகன் மாரீசன். பயங்கரமான உருவம் கொண்டவர். எல்லோருக்கும் அச்சத்தை விளைவிப்பவர். நினைத்த உருவத்தை எடுக்கும் வல்லமை படைத்தவர். தாடகையோ மிகவும் கெட்ட எண்ணம் கொண்டு மலடம், கரூசம் என்ற பெயருடைய இந்த பிரதேசங்களை நாசம் செய்வதிலேயே குறியாக இருக்கிறாள். நாம் இப்போது தாடகை வசிக்கும் காட்டை தான் நெருங்கிக் கொண்டிருக்கிறோம். பேரழிவுக்கு காரணமாகி நிற்கிற அவளுடைய பெயரை கொண்டே இந்த காடு தாடகை வனம் என்று அழைக்கப்படுகிறது. ராமா, அந்த தாடகையை வீழ்த்தி மீண்டும் இந்த பிரதேசங்களை அச்சமற்ற பூமியாக மாற்றுவது உன் கடமை. இதை செய்து முடிக்க உன்னை தவிர வேறு ஒருவன் இல்லை. விஸ்வாமித்திரர் கூறியதை கேட்ட ராமர், யக்ஷர்கள் பெரும் வீரம் படைத்தவர்கள் அல்ல. அப்படி இருக்க உங்களால் யக்ஷ பெண்மணி என்று கூறப்பட்ட தாடகை எப்படி அவ்வளவு பலமுள்ளவளாக திகழ்கிறாள் என்று கேட்டார். விஸ்வாமித்திரர் விளக்கமளித்தார். முன்னோர் காலத்தில் சுகேது என்ற பெயருடைய ஒரு யக்ஷன் இருந்தார். மக்கட்பேறு வேண்டி கடும் தவம் புரிந்த அவருக்கு பிரம்மதேவன் அருளால் 1000 யானை பலமுடைய தாடகை என்ற பெண் பிறந்தாள். அவள் வாலிப பருவம் எய்திய போது சுந்தன் என்பவரை மணந்தாள். அவளுக்கு பிறந்த மாரீசன் என்ற மகன் ஒரு சாபத்தின் காரணமாக இராட்சசனாகி விட்டார். இதற்கிடையே சுந்தன் அழிந்தார். அதன் பின்னர் அகஸ்திய முனிவரை அழிக்க நோக்கம் கொண்டவளாக தாடகை மாறினாள். அவளும் மாரீசனும் பெரும் கோபத்துடன் அவரை எதிர்நோக்கி ஓடி வந்த போது அகஸ்திய முனிவர், யக்ஷ பெண்மணியாக இருந்தும் மனிதர்களை துன்புறுத்துகிற நீ என்று தாடகையையும், நீ ராட்சச தன்மையை அடைவாயாக என்று மாரீசனையும் சபித்தார். அன்றிலிருந்து தாடகை அகஸ்தியர் வசித்த இந்த பிரதேசங்களை மிகவும் தொல்லைக்கு உள்ளாக்கி கொண்டிருக்கிறாள். பெரும் கெட்ட எண்ணம் கொண்ட இந்த பயங்கரமான தாடகையை நீ வதம் செய்வாயாக. பெரும் பலம் படைத்த இவளை கொல்ல உன்னை தவிர வேறு எவருக்கும் துணிவு வராது. விஸ்வாமித்திரர் மேலும் தொடர்ந்தார். ராமா, ஒரு பெண்ணை கொல்வதா என்று நினைத்து உன் மனம் கூசத் தேவையில்லை. ஏனென்றால் அரச தர்மம் விசேஷமானது. தீய செயலாக இருந்தாலும் சரி, நற்செயலாக இருந்தாலும் சரி, புண்ணியத்தை பெற வல்ல செயலாக இருந்தாலும் சரி, மக்களை காப்பாற்றும் பொருட்டு எந்த செயலையுமே செய்து முடிக்க வேண்டியது அரசர்களின் கடமை. தங்கள் ஆளுகைக்கு உட்பட்ட பிரதேசத்தை காப்பது என்பது அரசர்கள் மேற்கொள்ளும் விரதம். அரச குமாரனாகிய நீ அந்த விரதத்துக்கு உட்பட்டவர். ராமா, பூமியை அழித்துவிட நிச்சயித்திருந்த விரோசனன் மகளை இந்திரன் கொன்றார். இந்திரனை அழிக்க விரும்பிய பிருகு முனிவரின் மனைவி விஷ்ணுவினால் பாதிக்கப்பட்டாள். தர்மத்தின் பாதையிலிருந்து விலகி கொடுமை செய்பவர்கள் பெண்களாக இருந்தாலும் கொல்லத்தக்கவர்களே. இந்த தாடகை நீதி நியாயங்களுக்கு கட்டுப்படுகிறவள் அல்ல. அநீதியே உருக்கொண்ட அவளைக் கொல்வதுதான் அரச நீதி. ஆகையால் உன் மனதில் தோன்றக்கூடிய சந்தேகத்தை விலக்கி அவளைக் கொல்வாயாக. ராமர் கைகூப்பி நின்று விஸ்வாமித்திரருக்கு பதிலளித்தார். உங்களுடைய சொல் எதுவாயினும் அதை நிறைவேற்றுமாறு தந்தையினால் கட்டளையிடப்பட்டவராக நான் இருக்கிறேன். தந்தையின் வார்த்தைக்கு அளிக்க வேண்டிய கௌரவத்தின் காரணமாக உங்கள் உத்தரவு எதுவாயினும் அது என்னால் நிறைவேற்றத் தக்கதே. தாடகையின் வதத்தை செய்து முடிப்பேன் என்று பணிவுடன் கூறினார் ராமர். இப்படி கூறினாலும் கூட இதையடுத்து தாடகை பெரும் சப்தத்தை எழுப்பிக் கொண்டு கோபத்தினால் தன்னை மறந்தவளாக இவர்களை எதிர்நோக்கி விரைந்து ஓடி வந்த போது ராமர் தயங்கினார். லக்ஷ்மணா, பார்த்தாலே அச்சத்தை உருவாக்கக்கூடிய இவளை அங்கங்களை அறுத்து துரத்தி விடுவோம். பெண்ணாக இருப்பதால் இவளை கொல்வதற்கு மனம் இடம் கொடுக்க மறுக்கிறது. இவளை அடக்குவதுதானே முனிவரின் நோக்கம். இவளை அங்கங்கள் இழந்தவளாக செய்து துரத்திவிட்டாலே முனிவரின் நோக்கம் நிறைவேறி விடுமே என்று லக்ஷ்மணனை பார்த்து சொன்னார் அவர். தாடகையோ பயங்கரமான கர்ஜனை செய்து கொண்டு கைகள் இரண்டையும் உயரே தூக்கிக் கொண்டு ராமரை நோக்கி பாய்ந்தாள். இதைக் கண்ட விஸ்வாமித்திரர் ஹூம் என்ற ஒரு ஒலியை கோபமாக எழுப்பி அவளை அச்சத்துக்கு உள்ளாக்கி ரகுவம்ச திலகங்கள் இருவருக்கும் வெற்றி உண்டாகட்டும் என்று கூறி அரச குமாரர்களை ஆசிர்வதித்தார். தாடகை பெரும் புழுதியை உண்டாக்கி அரச குமாரர்கள் மனம் கலங்கும்படி செய்தாள். அதன் பிறகு கடும் கல் மழையை பொழிய செய்தாள். கோபம் கொண்ட ராமர் அவளுடைய கல் மழையை பயனற்றதாக செய்து அவளுடைய இரு கைகளையும் அறுத்து எறிந்தார். லக்ஷ்மணனோ அவளுடைய காதுகளையும் மூக்கையும் வெட்டினார். தாடகை பலவித மாய உருவங்களை எடுத்தாள். கல்மழை தொடர்ந்தது. தாடகையின் கல்மழையின் விளைவாக நான்கு புறங்களிலும் கற்களால் சூழப்பட்டவராக காட்சி அளித்துக் கொண்டிருந்த அரச குமாரர்களை விஸ்வாமித்திரர் பார்த்தார். ராமா, உன் மனதில் ஏற்பட்ட தயக்கத்தை விலக்கு. இவள் கொடிய பாவங்களை செய்பவள். கெட்ட நடத்தை உள்ளவள். யாகங்களை கெடுப்பவள். நீ தயங்க தயங்க அவள் தன்னுடைய மாய சக்தியினால் மேலும் மேலும் வளர்ச்சி பெறுவாள். ராமா, மாலை நேரம் நெருங்கிக் கொண்டிருக்கிறது என்பதை மனதில் நிறுத்து. சூரியன் அஸ்தமனமாகிவிட்டால் ராட்சசர்களின் பலம் பன்மடங்கு பெருகும். ஆகையால் விரைவில் இவள் உன்னால் கொல்லப்பட வேண்டும். தயக்கத்திலிருந்து விடுபட்டு எடுத்த காரியத்தை முடி. உலகத்திற்கு நன்மையை செய் என்று விஸ்வாமித்திரர் கூற ராமர் ஒரே பாணத்தை விடுத்து அவளை மாய்த்தார். தேவர்கள் நல்லது நடந்தது என்று கூறி ராமர் லக்ஷ்மணர்களை வாழ்த்திவிட்டு விஸ்வாமித்திரரிடம் உமக்கு மங்களம் உண்டாகட்டும். உங்களால் நடந்து முடிந்த இந்த செயல் தேவர்களை திருப்தி செய்கிறது. சத்திய வீரியமுள்ள உமது தவத்தின் பலனால் பெறப்பட்ட அஸ்திரங்கள் அனைத்தும் ராமனுக்கு அளியுங்கள். தேவர்களுக்கு உகந்த பெரிய செயல் அரசகுமாரனால் நிறைவேற்றப்பட வேண்டியதாக இருக்கிறது. உம்மை பணிந்து நிற்கும் ராமன் உம்மிடமிருந்து அந்த உன்னதமான அஸ்திரங்களை பெற தகுதியுள்ளவர் என்று கூறி சென்றார்கள். தேவர்கள் சொன்னதை கேட்டு பெரும் திருப்தியடைந்த விஸ்வாமித்திரர் ராமரை உச்சி முகர்ந்து மகிழ்ந்தார். அன்றிரவை அவர்கள் வனத்திலேயே கழித்தார்கள். அடுத்த தினம் ராமரை பார்த்து பெரும் புகழுக்குரிய அரச குமாரனே, உனக்கு எல்லா நலன்களும் கிட்டுவதாக என்று ஆசிர்வதித்த விஸ்வாமித்திரர் மேலும் சொன்னார். கந்தர்வர்கள், தேவர்கள், அசுரர்கள் உட்பட எல்லோரையும் அடக்கி போரில் வெற்றி கொள்ள உதவக்கூடிய பல அஸ்திரங்களை இப்போது நான் உனக்குத் தருகிறேன். தெய்வ தொடர்புடைய இந்த மகத்தான ஆயுதங்களை பெற்றுக் கொள்வாயாக. தர்ம சக்கரம், கால சக்கரம், மகத்தான விஷ்ணு சக்கரம், இந்திர அஸ்திரம், வஜ்ராயுதம், சிவனுடைய மகிமை வாய்ந்த பாசுபதாஸ்திரம், பிரம்மசிரஸ் என்ற பெருமை வாய்ந்த அஸ்திரம், தேவ சக்கரம் ஆகியவற்றை உனக்கு அளிக்கிறேன். உத்தம ஆயுதமான பிரம்மாஸ்திரத்தையும் உனக்கு அளிக்கிறேன். கொடிய கதைகளாகிய மோதகி, சிகரி ஆகிய இரண்டு ஆயுதங்களையும் அளிக்கிறேன். தர்ம பாசம், கால பாசம், வாருண பாசம் ஆகிய அஸ்திரங்களை அளிக்கிறேன். பினாகம், நாராயணாஸ்திரம், ஆக்னேயம் ஆகிய அஸ்திரங்களை அளிக்கிறேன். இப்படி கூறிய விஸ்வாமித்திரர் கிழக்கு முகமாக அமர்ந்து மந்திரங்களின் மூலமாக ராமருக்கு எல்லா அஸ்திரங்களையும் உபதேசித்தார். எந்த அஸ்திரங்களை பெறுவது தேவர்களுக்கும் கடினமோ அந்த அஸ்திரங்கள் எல்லாம் ராமருக்கு அடிமைகளாயின. இந்த சடங்கு நடந்து முடிந்த பிறகு ராமர் விஸ்வாமித்திரரிடம், உங்கள் அருளினால் தேவர்களாலும் வெல்ல முடியாத அஸ்திரங்களை அடைந்தவனாக இருக்கிற நான் இவற்றை ஏவிய பின் திரும்ப பெறும் வித்தையும் அறிந்தவனாக திகழ விரும்புகிறேன் என்று கேட்டார். ஏவப்பட்ட அஸ்திரங்களை திரும்ப பெறும் வல்லமையையும் விஸ்வாமித்திரர் ராமருக்கு உபதேசித்தார். விஸ்வாமித்திரர் உபதேசித்த அஸ்திரங்களின் பெயர் பட்டியல் இங்கே முழுமையாக தரப்படவில்லை. உதாரணத்துக்காக சில பெயர்கள் மேலே கூறப்பட்டன, அவ்வளவுதான். அதேபோல் ஏவப்பட்ட அஸ்திரங்களை திரும்பி பெறுகிற வித்தைகளுக்கும் பல பெயர்கள் வால்மீகி ராமாயணத்தில் கூறப்பட்டிருக்கின்றன. அவை இங்கே குறிப்பிடப்படவில்லை. கம்பராமாயணத்தில் அஸ்திரங்களின் பெயர்கள் குறிப்பிடப்படவில்லை. ராமருக்கு அஸ்திரங்களை விஸ்வாமித்திரர் உபதேசித்தார் என்று மட்டும் கூறப்பட்டுள்ளது. துளசிதாசரின் ராமாயணத்திலும் அஸ்திரங்கள் விவரிக்கப்படவில்லை. கம்பரை விடவும் மிக சுருக்கமாக தான் அறிந்த அஸ்திர வித்தைகளை ராமருக்கு விஸ்வாமித்திரர் அளித்தார் என்று துளசிதாசர் இவ்விஷயத்தை முடித்து விடுகிறார். லக்ஷ்மணனுக்கு அஸ்திர வித்தைகளை விஸ்வாமித்திரர் அருளியதாக வால்மீகி ராமாயணம் கூறவில்லை. ஆனால் சில மொழி பெயர்ப்புகளில் ராமருக்கும் லக்ஷ்மணனுக்கும் சேர்ந்தே அஸ்திர வித்தை உபதேசிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. வால்மீகி ராமாயணத்தில் ஒரு பதிப்பில் விஸ்வாமித்திரரிடமிருந்து தான் பெற்ற அஸ்திர வித்தைகளை லக்ஷ்மணனுக்கு ராமர் தெரியப்படுத்தினார் என்று காணப்படுகிறது. அதையொட்டிய மொழி பெயர்ப்புகளிலும் இவ்வாறே கூறப்பட்டிருக்கிறது. வால்மீகி ராமாயண மூலத்தின் பதிப்புகளுக்கிடையே இம்மாதிரி வித்தியாசங்கள் ஆங்காங்கே இருக்கின்றன. மேலும் நடந்த அவர்கள் ஒரு பெரும் சோலையை நெருங்கிய போது அது பற்றிய விவரங்களை ராமர் கேட்க விஸ்வாமித்திரர் எடுத்துச் சொன்னார். எல்லா உலகங்களையும் காப்பாற்றுகிறவனாகிய மகாவிஷ்ணு தவம் செய்த ஆசிரமம் இது. அவர் சித்தி பெற்ற இடமாகையால் இது சித்ராசமம் என்று அழைக்கப்படுகிறது. அந்த காலத்தில்தான் தேவர்களையே வெல்ல விரும்பிய மகாபலியை அடக்க வாமன அவதாரம் புரிந்து 3 அடி பூமியை தானமாக கேட்டு விஸ்வரூபமெடுத்து எல்லா உலகங்களிலும் வியாபித்து நின்று பலி சக்கரவர்த்தியை அடக்கினார். வாமனராக அவர் வசித்த ஆசிரமம் இது. ஒப்புயர்வற்ற இந்த சித்ராசமம் என்னுடைய ஆசிரமமாகிறது. சித்ராசமத்தில் வசித்த மனிதர்கள் எல்லோரும் விஸ்வாமித்திரருக்கு உரிய மரியாதைகளை செய்து வரவேற்று அரச குமாரர்களுக்கும் ராஜ மரியாதைகளை செய்தனர். பின்னர் ராமரும் லக்ஷ்மணனும் முனிவரை பணிந்து நின்று யாகம் புரிவதற்கான விரதத்தை நீங்கள் மேற்கொள்ளுங்கள், உங்களுடைய யாகம் நல்லபடியாக நடந்து முடியும் என்று கேட்டுக்கொண்டார்கள். விஸ்வாமித்திரர் இந்திரியங்களை அடக்கியவராக ஒளிவீசும் முகத்துடன் யாக விரதத்தை மேற்கொண்டார். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து என்ன நடந்தது என்பதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமை ராமாயண கதை நம் சேனலில் போடப்படும். அனைவரும் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.